கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜகுமாரிடம் கேட்கலாம். ராஜகுமார், கனமழையால் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரியில் நேற்று நள்ளிரவு பெய்த கனமழையின் காரணமாக இன்று புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரியில் நேற்று இரவு இரண்டாவது நாளாக சுமார் 4 மணி நேரத்திற்கு மேலாக அதி கனமழை பெய்தது. குறிப்பாக நகரப்பகுதி மற்றும் கிராம பகுதி என அனைத்து பகுதியிலும் பரவலாக கனமழை பெய்தது. இந்த கனமழை காரணமாக புதுச்சேரியினுடைய பாவன நகர், புஷி வீதி, கருவடிக்குப்பம், பாரதி வீதி, மறைமலை அடிகள் சாலை, ரெயின்போ நகர் என நகரின் பல்வேறு பகுதிகளில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியது. குறிப்பாக தாரம் மற்றும் பாவன நகர் பகுதிகளில் வீடுகளுக்குள்ளேயும் மழை நீர் புகுந்தால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் இந்த மழை காரணமாக அனைத்து சாலைகளும் நீரில் மூழ்கின. மேலும் வாகனங்களை இயக்க முடியாத ஒரு நிலையும் ஏற்பட்டது. இதனிடையே புதுச்சேரியில் இன்று புதுச்சேரியில் அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து கல்வித்துறை உத்தரவும் பிறப்பித்திருக்கிறது. மேலும் நேற்றைய தினம் அந்த பெய்த அந்த கனமழையின் காரணமாக நள்ளிரவு ஒரு நபர் இந்த வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டிருக்கிறார். ஜீவானந்தபுர பகுதியில் மேடான பகுதியிலிருந்து தாழ்வான பகுதிக்கு இந்த அதிக அளவில் மழை நீர் ஆற்றில் செல்வது போல் வேகமாக ஓடியது. அதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஐயப்பன், பாலா மற்றும் சந்துரு ஆகிய 3 வாலிபர்கள் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது தண்ணீரில் வேகமாக அதிகரித்தால் அவர்கள் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளனர். அப்போது வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட இருசக்கர வாகனத்தை பிடிக்க முயற்சி செய்துள்ளனர். இதில் மூவருமே வெள்ளத்தில் அடித்து செல்லும் போது அருகில் இருந்தவர்கள் பாலா மற்றும் சந்துரு இருவரை மட்டும் பத்திரமாக மீட்ட நிலையில் ஐயப்பன் மட்டும் அருகில் உள்ள ஓடை வாய்க்காலில் இழுத்து செல்லப்பட்டிருக்கிறார். உடனே அங்கிருந்து கோரிமேடு காவல் நிலையத்திற்கு அக்கம் பக்கத்தில் இருந்தவர் தகவல் தெரிவித்தது. சம்பவ இடத்திற்கு வந்த கோரிமேடு காவல்துறை மற்றும் தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து ஐயப்பனை தேடும் பணியிலும் ஈடுபட்டிருக்கின்றனர். நள்ளிரவே அந்த பகுதியில் வந்து தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் சிவகுமார் ஆகியோர் நேரில் வந்து ஆய்வு செய்தனர். உடனடியாக அந்த வாலிபரை தேடும் பணியில் ஈடுபட வேண்டும் என உத்தரவிட்ட நிலையில் தீயணைப்பு மற்றும் போலீசார் அந்த ஓடை வாய்க்கால் முழுவதுமாக அந்த வாலிபரை தேடி வருகின்றனர். இருப்பினும் அந்த வாலிபர் பத்திரமாக இருக்கிறார்கள், அடித்து செல்லப்பட்டார் என்று தற்போது வரை எந்த விதமான தகவலும் தெரியவில்லை. புதுச்சேரியை பொறுத்தவரை நேற்று இரவு கிட்டத்தட்ட 4 மணி நேரத்தில் மட்டும் 15 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. குறுகிய நேரத்தில் அதிக அளவிலான மழை என்பதால் புதுச்சேரி நகரமே வெள்ளக்காடாக மாறியது. பல்வேறு பகுதிகளில் இந்த மழை நீர் ஆனது தேங்கியிருக்கிறது. தொடர்ந்து மழை நள்ளிரவு 1 மணி அளவில் சற்று குறைய தொடங்கியது. காலை இந்த மழை இல்லாத காரணத்தால் பல்வேறு பகுதியில் இந்த மழை நீர் என்பது தற்போது வடிய தொடங்கியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.